அப்போ சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை உங்களுக்கு பார்ப்பதினால் வேலையில் அலைச்சல் இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு பார்க்கணும். முந்தி உதவிக்கு ஆள் இருக்கும். முந்தி காரில் போயிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ஆகும்? பஸ் ஏறி ஏறி இறங்கணும். வசதி குறைவுகள் இருக்கும். அது இதையெல்லாம் நீங்கள் கடந்தால் சனியின் கொடூர பார்வை உங்களுக்கு விலகிறோம். சரி, புதிய கூட்டணிகள், ஒப்பந்தங்கள், உறவுகள் லாபத்தை குறிக்குமே, கிடைக்குமா அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குருவின் பார்வை சனி மேலே விழுகும். அதற்கப்புறம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தின் மேல் குருவின் பார்வை, இரண்டாம் மீது பார்வை, நாலு பனிரெண்டு இரண்டு நாலு. வெளிநாடு வெளிமாநிலம் வேறு ஊர் போயிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியேறிடுங்க. பிறந்த ஊரை விட்டு வெளியேறிட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். குழந்தைகளுக்கு மங்களகரமான காரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி கற்றுக்கக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கசப்புகள் போக வேண்டுமானால் ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசணும். பொண்டாட்டிகிட்ட பேசணும். ஆணாக இருந்தால் இந்தம்மா என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, சாரிம்மா. ஏங்க இதை நான் செய்யலாமாங்க, சரி சரி சாரி சரி சாரி. ரெண்டுக்கு தான் வாயை திறக்கணும், சாப்பிட மாத்திரம் வாயை திறக்கணும் என்பதை சொல்லி, ராசிக்கு சுகஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பது சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பிறகு குருவின் பார்வை வந்த பிறகு சனி கொடூரம் குறைஞ்சிரும். அப்போ சந்தோஷம் உண்டாகும். வேலையில் ப பணிச்சுமைகள் குறையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும்.